கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலாம் வசனம். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் அத் முதலே முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின்மேல் மழையை கட்டளையிடும் நாள்மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் எலியா எலியாவிற்கும் ஒரு விதவை பெண்ணுக்கும் நடந்த வா இது எல்லாத்துக்கும் க தெரிஞ்சிருக்கும். ஒரு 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 இஸ்ரேலில் பஞ்சம் வரும்போது அந்த ஒரு விதவை வீட்டுக்கு எலியா போகிறாரு. அவன் எலியா அந்த மொத்தத்தில் இந்த விதவை வீட்டை ஒரு கைப்பிடி மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்குது. அந்த விதவையும் பையனும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு மறிக்கிறதுக்கு அவங்க ஆயத்தமாக இருக்காங்க. அந்த அந்த பகுதியில் எலியா அவங்க வீட்டுக்கு போகிறாரு. போய் அவங்க பார்த்து சொல்கிறார், தண்ணி கேட்காரு விதவைகிட்ட. கூடவே கேட்பார், நீங்கள் எனக்கு முதல்ல ஒரு அடையும் செஞ்சு கொண்டு வான்னு கேட்பார். அப்போ விதவை சொல்கிற வசனங்களாக இதுதான், எனக்கு வேறு மாவு இல்லை, இவ்வளோ இருக்குப்பான்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், நீ மொ இதை முதல்ல எனக்கு கொண்டு வா. அடுத்து சொல்லுவார், இந்த பஞ்சம் தீர வர அந்த மாவும் செலவழியாது எண்ணெயும் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு அதன்படி அந்த விதவையும் போய் மாவு சுடுவாங்க, எலியாவுக்கு கொடுப்பாங்க, அடுத்த பையனுக்கு சுடுவாங்க, அடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க சேர்ந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. அந்த பஞ்சம் தீர வர அந்த மாவும் குறையில, அந்த எண்ணெயும் குறையல. இதுதான் இந்த படிக்கும். இந்த இந்த பகுதியில் கர்த்தர் வந்து அவங்க அற்புதம் செய்யும்போது இந்த வேலையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே நமக்கு அநேக தேவைகள் இருக்கும். இப்போ அந்த எலியா அந்த அந்த விதவை பெண்ணுக்கு அவங்களுடைய எல்லாமே முடிஞ்சு போச்சு. கடைசி ஸ்டேஜ், அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு மாவு, ஒரு கைப்பிடி மாவு எண்ணெயை தவிர அவங்கள்ட்ட எந்த இதுவுமே கிடையாது. அடுத்த வேளை சாப்பாடும் கிடையாது, எதிர்காலம் எதுவுமே கிடையாது. அந்த மாவையும் தோசை சாப்பிட்டு மறிக்கதவங்க இருக்காங்க. அதே மாதிரி இந்த வேலையில் இனி அடுத்து ஒரு ஸ்கோப்பே இல்லாமல் இருப்பாங்க. இனி ஒரு அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது பொருளாதார ஆசிரமமாக இருக்கலாம், எந்த ஒரு எந்த காரியமாக இருந்தாலும், எதுக்கு ஜெபித்துட்டு இருக்கீங்களோ, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், ஆரோக்கியமாக இருக்கலாம், இனி அவ்வளோதான் சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது இருந்தாலுமே கர்த்தர் கண்டிப்பாக அதில் ஒரு அதிசயம் செய்ய கர்த்தரால் முடியும். ஆனால் எலியாவின் மூலமாக எலியாவின் மூலமாக அந்த பானையில் மாவும் குறையில, அந்த எண்ணெயும் குறையாமல் காத்த தேவன் இன்றைய உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிறைவை தருவார். எந்த விஷயமா இருந்தாலும், ஆரோக்கியமாக இருந்தாலும் அதில் பூர்வ ஆரோக்கியத்தை கொடுப்பார். அவ பொருளாதார ஆசை வந்தாலும் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதி ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கிங்க, சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட அதை வச்சும் கர்த்தரால் உங்களோட தேவைகளை சந்திக்க கர்த்தரால் முடியும். நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முக்கியம் இல்லை, அது கர்த்தரோட கரத்தில் நம்ம உண்மையாக கர்த்தர் ஆசீர்வதிச்சாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா தருவார். ஏன்னா வேதத்தில் வேதம் சத்தியம்தான். அதில் ஒரு மாவும் செலவில் இதுவும் குறையல. அந்த ஒரு கைப்பிடி மாவும் வச்சுட்டு ஒரு பஞ்சகாலம் முழுவதும் போஷித்து வைத்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக போஷிப்பார். அது எந்த காரியமாக இருந்தாலும் அது ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு விதமா ஒருத்தர் பொருளாதார காரியமாக இருக்கும், ஒருத்தங்களுக்கு அடுத்து ஆரோக்கியமாக இருக்கும், ஒவ்வொரு காரியமாக இருக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு நிறைய கண்டிப்பாக தருவார். எந்த ஒரு எதிர்காலமே எதுவுமே இல்லைன்னு முடிவு போட்டு இருந்தாலும் கண்டிப்பாக கர்த்தர் ஒரு ஒரு ஆரம்பம் தருவார், ஒரு நிறைவை தருவார், ஒரு மீது எடுக்க கிருபை செய்வார். இந்த பூமியில் எல்லாவற்றிலையுமே ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை கிருபை செய்வார். மெய்யாக தேவன் உங்களோடு இருக்காருன்னு ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். நமக்கு அர்ப்பணி நம்ம செய்ய வேண்டிய நம்ம வாழ்க்கையை ஒரு விஷயம் சீர்படுத்துவோம். கர்த்தர் பிரியம் இல்லாத பாவங்கள் ஏதாவது இருக்குமானால், கர்த்தர் பிரியம் இல்லாத பாதையில் போயிட்டு இருக்குமானால் அது மட்டும் பார்த்து கர்த்தர் பிரியமான பாதையில் போவோம். கண்டிப்பாக தேவன் அந்த பூமியில ஆசீர்வதிப்பார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். இதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.